என் பொண்ணு இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லப்பா. சரியா படிக்கிறது இல்ல, நேரத்துக்கு சாப்பிடுறது இல்ல, வேளா வேலைக்கு தூங்குறது இல்ல.
டெலிவரி டைமா சார்?
அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலப்பா.
அதானே.
கண்ட கண்ட சினிமாவை பார்த்துட்டு காதல் கதல்னு சிக்கி இருப்பாளோன்னு நான் பயப்படுறேன்.
ஐயோ,
இவ்வளவு வயசாச்சு, அதுவும் ஆம்பளை, நீயே காதல்னா இப்படி பயப்படுற? அது எப்படிப்பா இந்த பொண்ணுங்க மனசு மட்டும் தாவணி கட்டின உடனே துணையை தேடி ஓடுது?
சாரி சார், அந்த சப்ஜெக்ட்ல நான் ரொம்ப வீக்
இப்ப அந்த சப்ஜெக்ட்ல தான் அவ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாளுங்கிற பயம் எனக்கு வந்திருக்கு.
சார். நான் வேணும்னா தினம் அவங்களுக்கு தெரியாம அவங்கள காலேஜ் வரைக்கும் ஃபாலோ பண்ணி போய் அவங்க யாரையாவது லவ் பண்றாங்களான்னு கண்டுபிடிச்சி உங்ககிட்ட சொல்லட்டேன் சார்.
இந்த சின்னத்தனமான வேலையெல்லாம் நீ செய்யக்கூடாது. என் மகளை இனிமே கண்டிப்பா வளர்க்க போறேன். பாட்டு கூத்துன்னு இனிமே அவ சுத்தக்கூடாது. மியூசிக் கிளாஸ கூட நிறுத்த போறேன். உன் தம்பிய நல்ல இடமா பார்த்து வேலையில சேர சொல்லு.
சார், தெரிஞ்சுப்போம் தம்பியை வேலை விட்டு நிறுத்திட்டீங்கன்னா குடும்ப செலவுக்கு ரொம்ப கஷ்டப்படும் சார்.
பாட்டு டியூஷனை நிறுத்துறேன், பாடத்துக்கு டியூஷன் வைக்கிறேன். ஏன்னா இனிமே அவளுக்கு பாடத்து மேலதான் கவனம் இருக்கணும். நீ என்ன பண்ற, டெய்லி நீ என் வீட்டுக்கு வந்து அவளுக்கு பாடம் கத்து கொடுக்குற.
பொண்ணுங்களோட தனியாக விடாதீங்க சார், ரொம்ப பயமா இருக்கு.
நீ ஏன்பா பயப்படுற? நான் இல்ல, இன்னைக்கு சாயந்தரம் நீ வர்ற.
நோ நோ, இது அராஜகம். என்னோட பாட்டு கிளாஸ் நிறுத்த அப்பாவுக்கு என்ன உரிமை இருக்கு? இந்தியா ஜனநாயக நாடு. ஜனநாயக சோசியலிசம் வெறும் பேச்சுல மட்டும் இருந்தா போதாது.
ராஜா, இந்தியா ஒரு ஜனநாயக நாடுதான். தேவைப்பட்டா எமர்ஜென்சியை கொண்டு வர அதிகாரம் உண்டு. என் பொண்ணு சாதாரண சரோஜினியா இருந்தா போதும். பாட்டை கத்துக்கிட்டு பெரிய பத்மா சுப்பிரமணியமாக வேண்டாம்.
ஐயோ, பத்மா சுப்பிரமணியம் டான்சர், பாடகி இல்ல.
இதெல்லாம் எதுக்கு? இதுதான் என் முடிவு. இதுக்கு நீ கட்டுப்பட்டா நான் இங்க இருக்கேன், இல்ல குற்றாலம் போறேன் எல்லாரையும் தலைமுழுகிறதுக்கு.
வணக்கம் சார்.
வாப்பா, இவர்தான் மாஸ்டர். இனிமே உனக்கு இவர்தான் பாடம் சொல்லி கொடுக்க போறார்.
வணக்கம்மா.
இந்திரன் மாதிரியே இருக்கீங்களே, நீங்க இந்திரனோட அண்ணனா?
இல்ல, இந்திரன் என்னுடைய தம்பி.
நான் சொன்னதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
வித்தியாசம் இருக்கு. காந்தியை கொன்னது கோட்சேன்னு சொல்லணும், கோட்சே கொன்னது காந்தியன்னு சொல்லக்கூடாது. I am right sir?
புல்லரிக்க வைக்கிறியப்பா.
என் தம்பி விட்டுட்டு போன பணியை நான் ஆரம்பிக்கிட்டா?
டியூஷனா? இன்னைக்கு நாள் நல்லா இல்ல, நாளையில இருந்து ஆரம்பிச்சுக்கலாம். மிஸ்டர்
ஐயம்பேட்டை அறுவடை நம்பி கலிய பெருமாள் சந்திரன்.
இவ்வளவுதான் பேரா இல்ல இன்னும் பாக்கி இருக்கா?
அவ்வளவுதான்.
கர்மம்.
Take it easy.
Hello, Indiran இருக்காரா? உள்ள வாங்க மிஸ் சரோஜினி. என் பேர் எப்படி கண்டுபிடிச்சீங்க? இந்திரன் தேடி வந்திருக்கீங்க. முகத்துல வேற அசிறு வழியுது. அண்ணன் வேற தூக்கத்துல உங்களை பத்தி பேசுவாரு. என்ன பேசுவாரு? சரோ பைத்தியம், என்ன நம்பி ஏமாந்து போறியா அப்படின்னார். வாங்க மிஸ் சரோஜினி.
உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏன் சும்மா ரீல் விடுறீங்க? அண்ணன் பாடம் சொல்லிக் கொடுக்க வரக்கூடாதுன்னு உங்க அப்பாவோட ஆர்டர். அவரை பார்க்காம கண்ணு பூத்து போச்சு. அதான் வீட்டுக்கு வந்து தரிசனம் கொடுத்து தரிசனம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கீங்க. கரெக்டா?
100% கரெக்ட். அவருக்கு ஒரு லெட்டர் எழுதி உங்ககிட்ட கொடுக்கலாமா?
With pleasure. வாங்க, இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
சரோஜினி இங்க எதுக்கு வந்தா?
லவ் லெட்டர் கொடுக்க.
குடு குடு குடு, சும்மா கூட.
அது உனக்கு இல்ல, இந்திரனுக்கு. நான் ப்ராமிஸ் பண்ணிருக்கேன், இந்திரனுக்கு தான் கொடுப்பேன்.
இந்தா இந்திரன் வந்தாச்சு.
லவ் லெட்டர் கொடுத்தாச்சு.
சத்த சத்த
என்ன
அவ ஃப்ரெண்ட் வீட்டு அட்ரஸ் கொடுத்து நாளைக்கு சாயந்தரம் மீட் பண்ண சொல்லியிருக்கான். 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் அவ வீட்டுல அவளுக்கே சின்னதா இருந்து பாடம் சொல்லி கொடுக்கணும். 7 மணிக்கு மேல அவ ஃப்ரெண்ட் வீட்டுல அவளையே இந்த மாதிரி லவ் பண்ணணும். அதொரு மூளை இதொரு மூளை அவளுக்கு என்ன காரியத்தை போடுறோம் போயிடுவா.
எப்படிங்க சமாளிக்க போற?
ஒரு கையில கோல்டு பாட்டில், ஒரு கையில மீச, ஒரு கையில சந்திரன் ட்ரெஸ், ஒரு கையில Indiran dress.
Very good. Chandran means punctuality.
தம்பி தம்பி, என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? இந்தாங்க, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே உங்களை ஸ்பெஷலா கவனிக்க சொன்னாரு.
ஐயோ எதுக்குங்க இதெல்லாம்?
ஆறு அமர உட்கார்ந்து சாப்பிடுங்க.
இப்போ நேரம் இல்லைங்க.
ஏன் எப்படி?
ஐயோ ஏன் அவசரம் உங்களுக்கு என்ன தெரியும். சரி இதை மட்டும் எடுத்துக்கிறேன்.
எங்க மிஸ் இவ்வளவு அவசரமா போறேன்? எங்கள் டீ குடிக்கிற 10 ரூபா கூட
டீ குடிக்கிறதுக்கு 10 ரூபாய் வேணுமா உனக்கு?
ஸ்பெஷல் மசாலா மச்சான்.
எனக்கு இப்படி ஒரு எம்என் நம்பியாரு.
கேட்ட டாய்லெட் போய் சீக்கிரம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாடா.
சரி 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 சரி, என் பைக்கு ஆஃப் பண்ணி தொலைக்காத, நான் இப்போ வந்துடுறேன். I'm sorry sir.
யோ, ஓவர் ஸ்பீடா சார்ஜ் பண்ண சொல்லுவேன்.
சார், ஹாஸ்பிட்டல் அப்பா ரொம்ப சீரியஸா இருக்காங்க சார்.
அப்பா சீரியஸ், நீ இப்படி போனா உன்னை வந்து பாக்குறது எவன்? யா சிகரெட் இருக்கா?
பழக்கம்.
குடிக்கிறது இல்லையா? சரி போயா.
வாங்க மிஸ்டர் இந்திரன், நான் தான் புஷ்பா. இது எங்க வீடுதான். சரு மாடியில இருக்கா. சரு எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. மாடி பக்கம் யாருமே வரமாட்டோம்.
Thank you, thank you. உங்க மாதிரி சிநேகிதங்க இருந்தாலே உலகத்துல காதலர்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காது.
எங்க அப்பா ஒரு காலத்துல காதலுக்கு இடம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டவர் தான். அதுதான் எங்களால முடிஞ்ச சோசியல் சர்வீஸ் இடம் கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுங்களேன்.
வா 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 வா, என்ன பரந்த மனப்பான்மை. குட். பை. உங்க அப்பா எங்க வேலை பார்க்கறாரு?
Assistant commissioner,
assistant கமிஷனரா?
இன்கம் டேக்ஸ் ஆபீஸ்ல.
இன்கம் டாக்ஸ்லயா? நான் போலீஸ் கமிஷனர் நினைச்சேன்.
போலீஸ்னு அவ்வளவு பயமா?
சீ சீ சீ, பையா இல்லை, மரியாதை மரியாதை. இப்ப கொஞ்ச நாளாவே எனக்கு போலீஸ்னா கொஞ்சம் மரியாதை ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. தப்பு இல்லையே? நம்ம அடி போலாமா?
ஓ,
Thank you.
இத பாருங்க, நான் சொல்றேன், இதே நேரத்துல இதே இடத்துல நாளையில இருந்து நாம தினமும் சந்திக்கிறோம். இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன்.
திரும்ப தற்கொலை பண்ணிப்பேன்.
தினமும் சந்திக்கிறோம்.
நான் தினமும் சாகுறோம்.
அத பத்தி எனக்கு கவலை இல்ல. சரின்னு சொல்லுங்க. சரின்னு சொல்லுங்க.
சரி.
thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu, உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. வெட்கமில்லை துக்கமில்லை, வேஷம் ஒரு தோஷமில்லை. வெட்கமில்லை துக்கமில்லை, வேஷம் ஒரு தோஷமில்லை. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu, thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu.
Sriramachandramurthy, Sriramachandramurthy, Sriramachandramurthy.
உங்களுக்கு என்னையா வேணும்? இது என் வீடு இல்லைன்னு தெரியும். அப்படி இருந்தா அடமா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தின்னு இங்க வந்து தேடினா என்ன அர்த்தம்? இந்த வீட்டுல நான் ஒன்னும் ஒளிஞ்சிருக்காக வரல. கொஞ்சம் பிளட் பிரஷர் ஜாஸ்தி ஆகி போச்சு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்தேன். யாரு நீங்க?
என்ன தெரியல உங்களுக்கு?
தெரியல.
அதான் எனக்கு வேணும். நான் தான் சாருஹாசன், லீடிங் லாயர்.
நான் தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, லீடிங் இண்டஸ்ட்ரி.
இது
பிபில பேசுறப்போ அப்படிதான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். அது சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
உங்களை உள்ள தள்ளணும்.
உள்ள தள்ளிடுவேன். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை உள்ள தள்ளுறதுக்கு என்ன யோகியதை இருக்கு உனக்கு? நீ ஒரு ஆள் என்ன உள்ள தள்ளிடுவேன்.
ஒரு ஆள
என்னப்பா இது, ஹைகோர்ட் காம்பவுண்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரியே இருக்கு. யார் இவங்கெல்லாம்?
என் பிள்ளைகள்.
இத்தனை பேரும் எதுக்குப்பா?
எனக்கு எத்தனை ஜூனியர்ஸ் இருக்காங்கன்னு தெரிய வேணாம். My strength.
இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க?
வாதாட போறாங்க மிஸ்டர் இந்திரன் சார்பில்.
அந்த திருட்டு ராஸ்கலுக்காக வாதாட போறாங்களா?
திருட்டு rascal. Note it down, note it down. திருட்டு ராஸ்கல்னு சொல்றாரு. சோ ஏற்கனவே இந்திரன் பேர்ல இவருக்கு விரோதம் இருந்திருக்கு. அதனாலதான் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு அவரை துரத்தி இருக்காரு. அவரை பழி வாங்க முடியல, அதனால அவர் தங்கச்சிக்கால உடைச்சிட்டார். ஏன்னா அதான் கிடைச்சிருக்கு.
திருட்டு ராஸ்கல்னு சொன்னதுக்கு பின்னால இவ்வளவு அர்த்தம் இருக்கா?
மிஸ்டர் ஸ்ரீராம் சந்திரமூர்த்தி, இந்திரனும் சரோஜினியும் இரு நிலவுகள், உல்லாச பறவைகள், பட்டாம் பூச்சிகள். ஏதோ மன்மத லீலை காதலிச்சுட்டாங்க. 16 வயசுல ஒரு பொண்ணு என்ன பண்ணும்? இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. அவர்கள் உயர்ந்தவர்கள், வாழ்த்தப்பட வேண்டியவர்கள். மங்களவாத்தியம் முழங்க மூன்று முடிச்சு போட்டிருக்கணும். அப்படி செஞ்சிருந்தா நினைத்தாலே இனிக்கும்.
நீ என்னையா நிஜ வக்கீல் மாதிரியே பேச மாட்டேங்கிற, சினிமா வக்கீல் மாதிரி பேசுற. எங்க உன்னுடைய ஐடென்டிட்டி கார்டு காட்டு, உன் சன்னத்தெங்க காட்டு. என்னது மயிலாடு? இது என்ன கோர்ட்டா?
நான் லார்ட் கிருஷ்ணாவை கூப்பிட்டேன். இந்திரனை துப்பாக்கியோட துரத்தினது, காரை ஓவர் ஸ்பீட்ல ஓட்டினது, சிக்னலுக்கு ஒபே பண்ணாதது, எல்லோ லைனை கிராஸ் பண்ணது, சிட்டிலேயே ஒரு டெரர் உண்டு பண்ணது, ஒரு பொண்ணோட காலை உடைச்சது, உடைச்சதும் இல்லாம ஓடி ஒளிஞ்சது. இத்தனைக்கு சேர்த்து செக்ஷன் 122, 23, 24, 25, 26, 27, 28, 29, 20 இத்தனை செக்ஷன்லயும் தண்டனை எவ்வளவு தெரியுமா? நீங்க அடுத்த ஜென்மம் எடுத்தாலும் ஜெயில இருக்கணும்.
சரியா, மீசையை ஒட்டிட்டு என்னை ஏமாத்தின திருட்டு ராஸ்கலை பழி வாங்கணும்னு நினைச்சேன். அதுக்காக துப்பாக்கியை கையில எடுத்த எனக்கு செக்ஷன் 420 சட்டம் தலை குனியட்டும். 20 வருஷமா புரோட்டீனும் மல்டி விட்டமின் அதோட சோறும் போட்டு வளர்த்த என்னுடைய மகளை தடிப்பைய தள்ளிட்டு போயிட்டானே, அதுக்காக நீ வாதாடுறியே. நீ லாயர் இல்ல, liar. Take me to central jail. Uma, என்ன மன்னிச்சிடுமா. கால்ல சக்கரை கட்டி சுத்திட்டு இருந்த உடனே சக்கரை வண்டியில உட்கார வச்சுட்டேன். முருகா, இந்த சின்ன பொண்ணை காப்பாத்து, நாட்டு மக்களை என்ன மாதிரி மோசமான டிரைவருங்க கிட்ட இருந்து காப்பாத்து.
சந்திரன், என்னால உன் தங்கையோட கால் போயிடுச்சுப்பா.
கால் போற என்ன சார், மீதி முக்கால் இருக்கு.
நீ என்னப்பா சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியல
சார். முக்காலும் உணர்ந்து நீங்க இருக்கிறப்போ எங்களுக்கு எது போனா என்ன சார்? ஆனா பண்ணு சார், அப்படிப்பட்ட உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் இப்படி ஒரு அவமானம் சார். நீங்க இப்போ ஒரு வார்த்தை சொல்லுங்க சார், எல்லாரும் விரட்டி அடிக்கிறார்.
என்னன்னு சொல்லப்பா?
என் தம்பி இந்திரனுக்கே உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறது சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்க சார் போதும்.
அந்த திருட்டு ராஸ்கலுக்கா?
ஏன் சார் இந்திரன் திருந்த மாட்டான்? எங்க அப்பா அடிக்கடி சொல்வார் சார், படிக்கிறப்போ காலேஜையே தீ வச்சு கொளுத்துற போகஸ் நகர மேதே சார் உடான், பின்னால ரீல் யூனிவர்சிட்டியே கட்டாருன்னு.
போதும்பா, புல்லரிக்க வைக்காத. என் மக சரோஜினியை இந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவ்வளவுதானே? உனக்காக செய்யறேன்.
கண்டிப்பா சார்.
சத்தியமா?
பேச்சு மாற மாட்டீங்களே.
எனக்கு நாக்கும் ஒண்ணு, சொல்ல ஒண்ணு. ஆனா ஒண்ணு, இதுகெல்லாம் இப்படி கும்பலா நிக்குதே, வெளியே அனுப்பேன்.
இந்த துணை நடிகர்கள் சம்பளத்தெல்லாம் நீங்க கொடுப்பீங்களா இல்ல நாகேஷ் கொடுப்பாரா?
துணை நடிகர்கள் சம்பளமா? என்னங்கடா thillu mullu?
மத்தது நான் சொல்றேன் அங்கிள்.
thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu, உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu, உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. லா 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 லா. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu, உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. லா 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 லா. வெட்கமில்லை துக்கமில்லை, வேஷம் ஒரு தோஷமில்லை. வெட்கமில்லை துக்கமில்லை, வேஷம் ஒரு தோஷமில்லை. லா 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 லா. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu.
சின்ன விஷயம், மிஞ்சி போனா மூக்குக்கு கீழே இந்த பக்கம் ஆறாங்கலும் அந்த பக்கம் ஆறாங்கலும். இதை வச்சுக்கிட்டு ஒருத்தன் என்ன ஏமாத்தி இருக்கான்னா நான் ஒரு ஆம்பளையா? எனக்கு மீச தேவையா? அதனால தான் எடுத்துட்டேன். என்ன முருகா, இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா முருகா?
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, என்னையும் மன்னித்து விடு. நீ அடிக்கடி என் தம்பியை கூப்பிடுகிறாயே என்று நான் தான் பக்தா உன்னை சோதனை செய்தேன். நான் முருகன் இல்லை, விநாயகர் முருகன் வேஷத்தில் இருந்தேன்.